அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இன்னும் கொஞ்ச நாள்ல புத்தாண்டு தொடங்க இருக்கு. இந்த புது வருஷத்துல பல கிரகங்கள் தன்னுடைய நிலைகளை மாற்றிக்க போகுதுங்க. அதுலேயும் குறிப்பா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்ற மூன்று அற்புதமான நிகழ்வுகள் நடக்க போகுது. இந்த கிரக மாற்றங்கள் பல ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகுது. அதுலேயும் முக்கியத்துவம் வாய்ந்த சனி பெயர்ச்சியால அதிர்ஷ்டம் பெறப்போற ராசிக்காரர்கள்ல இந்த கன்னி ராசி என்ன மாதிரியான பலன் பெறப்போறாங்க அப்படின்றத தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஜோஷியத்துல நீதிமான், கர்மக்காரன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர் சனி பகவான். நம்மளுடைய வாழ்க்கையில செய்யக்கூடிய ஒவ்வொரு நற்காரியங்களுக்கும் ஒவ்வொரு நல்ல கர்ம பலன்களுக்கேற்ப நற்பலன்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். ஒன்பது கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம் பெயரும் சிறப்பு வாய்ந்த கிரகமா பார்க்கப்படுது. சனி பெயர்ச்சி அப்படின்றது ஜோதிடத்துல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வா பார்க்கப்படுதுங்க. ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு சனி பெயர்ச்சி அடையும் பொழுது சில ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி சனி திசை தொடங்குறது வழக்கம். ஒவ்வொரு இரண்டரை வருஷத்துக்கு ஒரு முறையும் சனி பகவான் தன்னுடைய ராசியை மாத்திக்கிட்டே இருப்பாரு. இப்போ சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் புத்தாண்டு மார்ச் இருபத்தொன்பதுல சனி பகவான் கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு போக போறாரு. இந்த சனி பகவான் மீன ராசிக்கு போறப்போ கன்னி ராசி நேயர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது சனி பகவான் கும்ப ராசியில இருக்காரு. வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டில் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைய போறாரு. இந்த வகையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு கண்டக சனியானது தொடங்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி கன்னி ராசிக்கு எந்த மாதிரி இருக்கு, என்னென்ன நற்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தான் பார்த்துட்டு இருக்கோம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் ஆறாம் வீட்டிற்கும் சனி பகவான் அதிபதியா இருக்காரு. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி வந்து அமரும் போது இத கண்டக சனி அப்படின்னு தான் ஜோதிட ரீதியில சொல்லப்படும். பொதுவா ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி இருக்கிறப்போ கொடுக்கக்கூடிய பாதகமான பலன்களை குறிப்பா கன்னி ராசிக்கு கொடுக்கும் போது குறைவாதான் இருக்கும். ராசி அதிபதி புதனுக்கு இந்த சனி பகவான் நண்பர் அப்படின்றதால நட்பு கிரகமா வர்றதாலையும் ஸ்தானத்துல பார்க்கறதாலையும் பஞ்சமாதியாபதியா வர்றதால ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் சமசப்தம பார்வையா கன்னி ராசிக்காரர்களை பார்க்கறாரு. கன்னி ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியா புதன் இருக்கிறதாக நீங்க மெதுவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. நூதனமான விஷயங்களை நன்றாக யோசிப்பீங்க. மின்னல் வேகத்துல செயல்படக்கூடியவங்களா இந்த ராசிக்காரர்கள் இருக்கீங்க. உங்களுக்கு மற்றவங்களை பார்த்தா கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறது போலதான் தோன்றும். இனிமேல் நீங்களே கொஞ்சம் மெதுவா செயல்படக்கூடிய காலகட்டமாகவும் சோம்பேறித்தனமாகவும் செயல்பட போறீங்க. சனி பகவான் குருவின் நட்சத்திரம் சஞ்சரிக்கம் செய்யும் போது வீடு, வாகன விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். எதனால பிரச்சனை வருது அப்படின்றது தெரியாமலே போகுங்க. நேரம் பொருளை சுற்றி சுற்றி செலவு செய்வீங்க. வயதை அனுசரிச்சு தாய்க்கு உடல்நலை பிரச்சனை ஏற்படலாம். உத்தியோகத்துல பணியிட மாற்றம் போன்றவை ஏற்படும். கன்னி ராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடுற சமயமா இந்த சமயம் அமைய போகுது. வேலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு மாற்றங்களை இந்த ஆண்டு தரப்போகுது. வாழ்க்கை துணைக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்க பெறலாம். புதிய வேலை, புதிய வியாபாரம் தொடங்குவீங்க. வெளியாட்களை குடும்பத்துக்குள்ள விடுறதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. வருமானம் விருத்தியாகக்கூடிய வகையில இருக்குங்க. அலைச்சல்கள் அதிகரிக்கும். ஆனா அதுக்கான பலன்கள் அதிகமா கிடைக்கும் காலகட்டமா இந்த சனி பெயர்ச்சி அமைய போகுது. கடல் கடந்து போகக்கூடிய யோகமும் வாய்ப்பும் ஏற்படக்கூடும். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யும் போது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கடன் ஏதாவது வாங்குறதா இருந்தா அதுக்கு மூலம் பயனுள்ளதா என்று யோசியுங்க. உடல்நிலையிலையும் வயதை அனுசரிச்சு நீங்க ரொம்பவே கவலைப்படக்கூடிய ஒரு காலகட்டமா இது அமைய போகுது. வியாபார கூட்டாளிகள் கடைசி நேரத்துல முதலீடு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படும். வேலையில எதிர்பாராத இடையூறுகள் ஏற்படலாம். சனி பகவான் புதனின் நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறதால நீங்க முயற்சிகள்ல முடங்கிடாம பார்த்துக்கோங்க. ராசிக்கு அதிபதியா இருக்கிற புதனே பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியா வர்றதால தொழில், ஜீவனம், வெளிநாட்டு தொடர்பு முயற்சிகள்ல பத்திரமா உங்களை பார்த்துக்கிறது மூலியமா ஏழாம் வீட்டு சனியின் தீய பலன்களை கடந்து விடுவீங்க. ஏழாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையா ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதால தந்தையினுடைய உடல்நிலை, உத்தியோகத்துல கவனம் செலுத்த வேணும். புதியதா இடம், மனை, வெளிநாட்டு பயணங்கள், முதலீடு, கடன் வாங்குறது போன்றவற்றில் கொஞ்சம் கவனம் செலுத்தி நீங்க செயல்படுறது நல்லது. இதை தவிர்க்கிறதும் நல்லது. ஆனா தவிர்க்கிறது மிகவும் கடினமா இருக்கும். தேவையான விஷயங்களை மட்டும் எடுத்துக்கோங்க. வயது வித்தியாசத்துல திருமணங்கள் நடைபெறலாம். நீங்கள் எவ்வளவுதான் சோம்பேறியா இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல வேகமாகவும் விவேகமாகவும் இயங்கக்கூடிய காலகட்டமா கட்டாயம் நீங்க ரொம்பவும் விவேகமா செயல்படுற ஒரு காலகட்டமா இருக்க போகுது. நாளை பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு எதையாவது ஒத்தி வச்சீங்கன்னா அது உருப்படாமலே போயிடுங்க. திருமண விஷயங்கள்ல இல்லாததை இருக்கிறது போல பார்ப்பீங்க. வரன் டபுள் செக் செய்யறது ரொம்பவே நல்லது. ஒன்று நீங்க செக் பண்ணி செய்யுங்க, இல்லை அப்படின்னா உங்களுடைய புத்தியை கொஞ்சம் யோசிச்சு அப்புறமா நீங்க செயல்படுத்துங்க. ராசி அதிபதி புதன் அப்படின்றதால நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா மகாவிஷ்ணுவை வழிபடுங்க.
பெருமாள் கோவிலுக்கு வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இதனால பாதிப்புகள் குறைய பெறலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி காலகட்டத்துல நீங்க கடினமான உழைப்பை மேற்கொள்ள வேண்டிய தேவை ஏற்படும். உங்களுக்கு அதிகமான பொறுப்புகள் இருக்கும். அதை நிறைவேற்ற வேண்டிய கட்டாயமும் இருக்குங்க. உங்களுடைய முன்னேற்றத்துல தடைகள் மற்றும் தாமதங்கள் ஏற்படும். இந்த கடினமான காலத்துல நீங்க தன்னம்பிக்கையோட செயல்பட வேண்டியது ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. ஆன்மீக நாட்டத்தை அதிகரித்து கொள்ளுங்கள். இறைவனை வழிபடுறது மூலியமா இந்த காலகட்டத்துல நீங்க ரொம்பவும் நல்லபடியா கடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தடைகள் மற்றும் தாமதங்களை எதிர்பார்க்கலாம். என்றாலும் மனம் தளராதீங்க. நேர்மையா இருங்க. எதுலேயுமே குறுக்கு வழியை யோசிக்காதீங்க. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள உங்களுடைய பணிகளை முடிக்க அதிக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டிய சிரமம் இருக்கும். சில சக ஊழியர்கள் அல்லது நெருங்கிய கூட்டாளிகள் மூலம் நீங்க சில ஏமாற்றங்களையும் சந்திப்பீங்க. தொழில் முயற்சியில கூடுதல் கவனம் தேவைப்படுது. விதிமுறைகளை நன்கு ஆராய்ந்து அதன்படி செயல்படுங்க. தவறான பரிந்துரையை தவிர்க்கிறதும் வெளிப்படையா பேசுறதும் நேர்மையான தொடர்பை வச்சுக்கிறதும் நல்லது. இந்த காலகட்டத்துல குறுக்கு வழியில எதையுமே செய்யாதீங்க. அது பலன் தரப்போறதும் கிடையாது. விடாமுயற்சியும் கடின உழைப்பும் மட்டுமே வெகுமதியை பெற்றுத்தர உதவி செய்யும். இது காதலுக்கு சாதகமான ஒரு காலகட்டமா இருக்க போகுது. காதலர்கள் திருமணம் வரைக்குமே எடுத்துட்டு போகக்கூடிய ஒரு பந்தமா இருக்கும். எதுக்குமே அவசரப்படாதீங்க. மன அமைதி காண்றதுல கவனம் செலுத்துங்க. சில நேரங்கள்ல விஷயங்கள் உங்களுடைய கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்டதா இருக்கலாம். இதனால விரக்தி ஏற்படும். ஆனா எந்த சூழ்நிலையிலையுமே அதை புரிஞ்சு நடந்துக்கோங்க. இந்த காலகட்டத்துல கணவன் மனைவி உறவு ரொம்பவே சிறப்பானதா இருக்கும். கருத்து வேறுபாடுகள் நீங்கி நல்ல புரிந்துணர்வு ஏற்படலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. அவங்களுடைய பாசத்தை நீங்க உணரக்கூடிய காலகட்டமா அமைய போகுது. சவாலான காலங்கள்ல ஒருவருக்கொருவர் துணையாகவும் இருப்பீங்க. இது சவால்களை எளிதாக்கும் மற்றும் பிணைப்புகளை வலுப்படுத்தும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய சம்பாத்தியம் அப்படின்றது திறனும் கூடுங்க. வருமானம் சீரா இருக்கும். உங்களுடைய எதிர்கால நலன் குறித்து நீங்க பணத்தை சேமிப்பீங்க. இது எதிர்கால திட்டமிட சிறந்த நேரமா இருக்கும். புத்திசாலித்தனமா செயல்படுங்க. சில எதிர்பாராத செலவுகள் ஏற்படலாம். நிதி விஷயங்கள்ல முனைப்புடன் இருக்கிறது உங்களுக்கு மன அமைதியை பெற்றுக் கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் நல்வாழ்வு கருதி அல்லது உங்களுடைய சொந்த நலன் கருதி அதிக முதலீடுகளை செய்வீங்க. எதையுமே பட்ஜெட் செஞ்சு அந்த விஷயத்துல நீங்க கையாளுறதும் திறமை வாய்ந்த ஒரு யுக்தியை தான் கையாளுவீங்க. நாம வாழணும் அப்படின்னா நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்பவே இடம் கொடுக்கணும். நம்மளுடைய ஆரோக்கியத்தை ரொம்பவும் பாதுகாக்கிறது அவசியமானதா பார்க்கப்படுது.
அதிக பணியால் சோர்வு ஏற்படாமல் இருக்க முறையான தூக்கம் மேற்கொள்றது ரொம்பவே அவசியம். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இருந்தாலும் உடனடியாக மருத்துவ சிகிச்சையை மேற்கொள்ளுங்க. பழங்கள் மற்றும் காய்கறிகளுடன் சீரான உணவை பராமரியுங்க. அதிகப்படியான சர்க்கரை மற்றும் ஆல்கஹாலை தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய முழங்கால் மற்றும் எலும்புக்கு கவனம் செலுத்தணும். வலுவான எலும்புகள் மற்றும் மூட்டுகளுக்கு உங்களுடைய உணவுல பச்சை இலை காய்கறிகளை சேர்த்துக்கொள்றது அவசியம். அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சியையும் செய்யுங்க. இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன் கன்னிராசி நேயர்களுக்கு கொடுத்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.